புதுசாக பெந்தகோஸ்து சபை போயிட்டு ஆட்டோலாம் போட்டுன்னு இருக்கிற, இனி யாருன்னு எனக்கு தெரியாதா? அது ஒரு குரூப் அப்போவே இயேசு காலத்திலே சொன்னாங்க, என் தச்சனுடைய குமாரன் ஆயிற்று, என் தாய் மரியாள் ஆயிற்று, எல்லாம் நம்ம ஏரியாவில் தான் இருந்தாங்க, இவங்களுக்கு என்ன புதுசாக கொம்பு முளைச்சிருக்கு, இப்படி ஒன்று ஆரம்பிச்சுது. இவர்களுக்குள்ளே எப்படிப்பட்ட அதிசயங்கள் நடக்கிறதே, இந்த ஞானம் எப்படிப்பட்டதாக இருக்கும்னு சில பேர் பயந்தாங்க. இப்படியும் இருக்கும் அப்படி இருக்கும். ஆனால் நீங்கள் பரிசுத்தமான ஆயிட்டு வரீங்க, not fully made but on the process. கர்த்தர் நம்ம பிரித்து எடுத்து கொண்டு வரார். பிரித்து எடுக்கிறப்போ நம்ம மனசு உண்மையிலே உடையும். நம்மளுக்கு இதை பிரித்து எடுக்கிறது கர்த்தருன்னு தெரியாது. இது ஒரு மௌடிகம் இருக்கும். அது சொல்கிற இடம் தான் சபை. சரி நம்ம ஜெபிக்கலாம், அவங்கெல்லாம் வந்துருவாங்கன்னுவான். Normal fellow, anointed fellow will understand. அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமை சொன்னால் முகந்துரும். வந்துட்டியா, அப்படியா சமாச்சாரம், கையை கொடுங்க உட்காருங்க. இப்போதான் நம்ம என்ன வசனம் வருது நம்ம வாழ்க்கையில, கிறிஸ்து இயேசுக்குள்ளாக அவர் ரத்தத்தினால நம்ம எல்லாம் என்ன வரோம், சகோதர சகோதரம் மாறுறோம். அப்போ ரத்தத்தினால மீட்கப்படல, அது மாம்சத்தில் பிறந்தது. பயாலஜிக்கல் பிரதர் போயிட்டான், காரியம் உமிழ்ந்துட்டு போயிட்டான். இதுதான் ஆரம்பிச்சது யோசேப்பு வாழ்க்கையில. ரத்தம் சிந்தப்படல, ஆவி சந்திக்கப்பட்டிருக்கு. பரிசுத்த ஆவியை கண்டாலே இவர்களுக்கு பிரச்சனை வரும். இப்போவும் என்னன்னா அது ஒரு ஐடென்டிட்டி ஆயிடுச்சு. எல்லாரும் அபிஷேகம் பெற்றா நான் அபிஷேகம் பெறல, எல்லார் வீட்லேயும் கார் இருக்கு, நம்ம வீட்டில் கார் இல்லைன்னா அசிங்கமா சொல்லுவான். அபிஷேகம் பண்ணப்படுறது வந்து இப்போ அவேர்னஸ் வந்து விழிப்புணர்வு வந்து எல்லாரும் பெறுறோம். அதனால கொஞ்சம் அந்நிய பாஷையோடு நிறுத்திக்கிறோம். ஆவியானவர் ஆளுகை செய்ய விட்டா அவன் விட மாட்டான். அபிஷேகம் பண்ண பெற்றிருக்கிறியா? ஆ, பெற்றிருக்கிறேன், அபிஷேகம் பெற்றிருக்கிறேன். ஆனால் ஆளுகை செய்கிறது அந்த அபிஷேகம்னு பார்த்தா அந்த ஸ்டேஜில் இருக்காது நம்மால். ஆமாம், அந்த ஸ்டேஜில் எல்லாம் வர்றது கஷ்டம். ஏன் கஷ்டன்றது இல்லை, இவங்களுக்கு அது ஒவ்வாது. அது அதாவது எல்லாரும் இழக்கணுமே நம்ம. இந்த இடத்துல தான் என்ன நடக்கும்னா, ஜனங்களை விட்டு பிரித்து எடுக்கிறப்போ கல்யாணம் தூக்கப்பட மாட்டான், கர்த்தரே தடுத்துருவார். அப்போ தெளிவு கண்கள் திறக்கப்பட்ட விஷயம் சொல்லலாம். அப்போ கிருபை கிருபை எழுந்துராத இந்த இந்த அலுவலுக்கெல்லாம் போய் கரைப்படுத்தி கொள்ளாமல் நம்மளை காத்து கொள்கிறோம்னு நினைக்கிறது வந்து நல்ல மனம் தெளிவோடு இருக்கிற முதுமை. அதாவது என்ன, மன முதிர்ச்சியுடைய விசுவாசிகள். முதுமை இல்லை, மன்னிக்கணும், மன முதிர்ச்சி. புதுசாக இருக்கவங்க என்ன நினைப்பாங்கன்னா அழுவாங்க, எங்கள் அண்ணன் கூப்பிடல, எங்கள் தங்கச்சி கூப்பிடல, எங்கள் அப்பா கூப்பிடல, எங்கள் எங்கள் அப்பா கூட இப்படி ஆயிட்டாரு, எங்கள் அம்மா கூட இப்படி ஆயிட்டாங்க, எல்லாரும் ஒரு வயிற்றுல பிறந்தவங்க இப்படி பண்ணிட்டாங்க. இந்த லேமெண்டேஷன்ஸ் எல்லாம் இருக்கிறப்போ நம்மளுக்கு சத்தியம் உள்ளே போய் சேரல. ஆனால் ஆவியானவர் கிரியை செய்ய ஆரம்பிச்சிட்டார், உங்களை பிரியை எடுக்கிறார். அது பொருளாதாரமாக இருக்கும், நோய் இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், நீங்கள் பிரிஞ்சு வந்திருக்கலாம், பிரிஞ்சு கைட்டி விட்டு போயிருக்கலாம். நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா கர்த்தருக்குரிய பரிசுத்தவான்களை நம்ம மாறுகிறோம், பிரித்து எடுத்திருக்கிறாரு. அல்லேலூயா. கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்க, பரிசுத்தவான்கள் சபையில் அவர் துதி விளங்குவதாக. சங்கீதம் நூற்றி ஒம்பது நாற்பத்தொம்போது ஒன்று, நூற்றி நாற்பத்தஞ்சு பத்து இதே தான் சொல்லுகிறது. துதி உண்டாவதாக பரிசுத்தவான்.